அப்ப எங்க நீ தொடர்பு கொள்ள வேண்டும்? சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின். கடவுள் எங்கே இருக்கிறார்? உன்னுடைய உடம்பிலே உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு ஞான சிங்காதன மேடை. அந்த மேடையிலே ஒரு மல்லிகை, அதாவது ஒரு தாமரை இதழ் போன்றது. அந்த இதழுக்குள்ளே எந்த தொடர்பும் இல்லாமல் தன்னைத்தானே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதாவது தொடர்பு வச்சிருக்கா? எந்த தொடர்பும் கிடையாது. அது இயங்கவில்லை என்றால் இந்த பாடி இல்லை. அந்த பாடி இயங்குவதற்கு எது தேவைப்படுது? அந்த உள்ளொளி தேவைப்படுது. ஆனா வள்ளலார் வந்து என்ன பண்ணாரு? இதெல்லாம் விடுங்கப்பா, இப்பொழுது இந்த உலகத்திற்கு ஒரு கல்வியை நான் கொண்டு வருகிறேன். இதுவரையில் கல்வி என்பது இந்த நாட்டிலே நிறைய இருக்கிறது, உலகம் முழுவதும் இருக்கிறது. நான் ஒரு கல்வியை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக ஒரு பாடசாலையை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த பாடசாலைக்கு பெயர் தான் சமர சுத்த சன்மார்க்க சத்திய சங்க பாடசாலை. இங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறோம்னா, இதுவரை நீங்கள் படித்ததெல்லாம் சாகும் கல்வி. நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி சாகா கல்வி. இதுவரை நீங்கள் படித்ததெல்லாம் சாகும் கல்வின்னா மரணம் அடையும் கல்வி. சாகா கல்வி என்றால் மரணம் அடையாமல் இருக்க வழிகாட்டும் கல்வி. சாகாமல் இருப்பதற்கு எது தேவை? அருள் தேவை. பொருள் இருக்கின்ற வரையில் மரணம் வரும். அருள் வந்துவிட்டால் மரணம் நீங்கும். அப்ப அருள் பெறுவது எப்படி? பொருள் பெறுவதை நீங்க எல்லாமே பழகிட்டீங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ரூட் தெரியும். எந்தெந்த துறையில போனா என்னென்ன பொருள் சம்பாதிக்கலாம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அருள் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி தெரியுமா? யாருமே சொல்லிக் கொடுக்கல. வள்ளலார் வந்து தான் சொல்லிக் கொடுக்குறார். இந்த அருள்னால என்ன சார் லாபம்? இந்த உடம்பை அருளுடம்பாக மாற்ற வேண்டும். இப்ப இந்த உடம்பு எப்படி இருக்கு? அணுக்களால் சூழ்ந்த ஊன உடம்புன்னு பேரு. ஊன உடம்பே ஒளி உடம்பா.